Tirunelveli மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக நாலுமுக்கு பகுதியில் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். ஆல்வின், திருநெல்வேலி மாவட்டத்தில் பருவமழை அதி தீவிரமடைந்து இரண்டு நாட்களுக்கு மேலாக பெய்து வருகிறது. எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு மழை பதிவாகி இருக்கிறது? பொதுமக்களுக்கு இதனால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது?
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை மிகவும் தீவிரமாக பெய்து வருகிறது. குறிப்பாக வங்கக்கடல் பகுதிகள், அதே போன்று குமரிக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென் மாவட்டங்கள்ல மழையினுடைய தாக்கம் அதிக அளவுல இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாகவே திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் பரவலாக மழையினுடைய தாக்கம் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடற்கரை பகுதிகள், அதே போன்று மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அடிவார பகுதிகள், சமவெளி பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் கனமழையினுடைய தாக்கம் அதிக அளவுல இருக்கிறது. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மலை கிராமங்கள்ல அதிகபட்சமான மழை என்பது பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே அங்குதான் அதிக அளவு மழை என்பது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நாலுமுக்கு கிராமத்துல இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை என்பது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று அதற்கு அடுத்தபடியாக ஊத்து கிராமத்துல இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், காக்காட்சி கிராமத்துல இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், அதே போன்று மாஞ்சோலையில இருபத்தோரு சென்டிமீட்டர் அளவிற்கு மழை என்பது பதிவாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாவட்டத்துல சராசரி அளவாக நூத்தி அறுபத்தோரு சென்டிமீட்டர் என்ற வகையில அந்த மழையினுடைய ஒட்டுமொத்த சராசரியாக இருக்கிறது. இப்படியாக மழையினுடைய தாக்கம் திருநெல்வேலி மாவட்டத்துல அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுல வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டு இருக்கிறது. ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலை முதல் அது சென்றடையக்கூடிய அது தாமிரபரணியினுடைய ஆற்று படுகை அனைத்து இடங்களிலும் மழைப்பொழிவு இருந்ததனுடைய காரணமாக தாமிரபரணி ஆற்றில நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. அதனால் வெள்ளப்பெருக்கு என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகங்கள் ஏற்கனவே முன் எச்சரிக்கை அறிவிப்புகளை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆற்றின் கரையோரம் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஆற்றினுடைய க ஆற்று பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்றும், அங்கு குளிப்பதற்கோ அல்லது ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்ற தகவலை தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகமும் முன்பே அதற்கு அறிவிப்புகளாக கொடுத்திருக்கிறது. எனினும் இன்றும் மழையினுடைய தாக்கம் என்பது நீடிக்கிறது. காலையிலிருந்து சற்று மழையினுடைய தாக்கம் குறைந்திருக்கிறது. ஆனால் மழை அவ்வப்போது வந்து பெய்து கொண்டே இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்கள்ல மழையினுடைய தாக்கம் குறைந்த பாடில்லை. தொடர்ந்து அங்கு மழையினுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.